வழக்கறிஞர், திமுக அமைப்பு செயலாளர், ஜெயலலிதாவிற்கு எதிராக டான்சி நிலபெற ஊழல் வழக்கு, இபிஎஸ்க்கு எதிராக நெடுஞ்சாலைத்துறை டெண்டர் முறைகேடு வழக்கு என எதிரணியை அலறவிட்டவர், சர்ச்சை பேச்சுகளின் நாயகன் அவர்தான் rs bharathi. ஆளுநர் rn ரவியை விமர்சித்து பேசும்போது நாகாலாந்து மக்கள் குறித்து rs bharathi முன்வைத்த கருத்திற்கு நாகாலாந்து அமைச்சர் வரை கண்டனம் தெரிவித்திருக்கிறார். RS பாரதியின் பேச்சை அறிவாலயமே ரசித்திருக்குமா என்ற விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றன. இப்போது மட்டுமல்ல, பல நேரங்களிலும் இதுபோன்ற சர்ச்சை பேச்சுகளில் சிக்கியிருக்கிறார் rs bharathi. யார் இவர்? 1947ஆம் ஆண்டு காஞ்சிபுரத்தில் பிறந்த rs bharathi வேப்பேரியில் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு பிறகு சென்னை பல்கலைக்கழகத்தில் இளங்கலை பட்டம் பெற்றார். 1976ஆம் ஆண்டு இளங்கலை சட்டப்படிப்பை முடித்த rs bharathi படிக்கும் போதே திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார். அவருக்கு முதல் பொறுப்பாக ஆலந்தூர் பகுதி எம்ஜிஆர் மன்ற செயலாளர் பதவி கொடுக்கப்பட்டது. 1972ஆம் ஆண்டு எம்ஜிஆர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட போது எம்ஜிஆர் மன்றத்தை கலைத்து தலைமைக்கு தன்னுடைய விசுவாசத்தை காண்பித்த RS பாரதிக்கு மாவட்ட அளவில் பல பொறுப்புகள் கொடுக்கப்பட்டன. 1980ஆம் ஆண்டு சட்டத்துறை இணை செயலாளர் பொறுப்பும், 1996ஆம் ஆண்டு சட்டத்துறை செயலாளர் பொறுப்பும் RS பாரதிக்கு கொடுக்கப்பட்டது. 1986ஆம் ஆண்டு ஆலந்தூர் நகராட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட rs bharathi தொடர்ந்து 4 முறை நகராட்சி தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு 20 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த பொறுப்பில் இருந்திருக்கிறார். இதுகுறித்து பேசிய rs bharathi, நகராட்சி தலைவராக நான் இருந்த காலகட்டங்களில் என் மீது எந்த புகாரும் கிடையாது. அதனால்தான் ஜெயலலிதாவை என் மீது ஊழல் வழக்கு எதுவும் பதிவு செய்ய முடியாத ஆத்திரத்தில் சுகாதாரத்துறையில் மருத்துவராக பணியாற்றிக் கொண்டிருந்த என்னுடைய மனைவியை பணி ஓய்வு பெறுவதற்கு முந்தைய நாளன்று பணியிடை நீக்கம் செய்து தன்னுடைய ஆத்திரத்தை தீர்த்துக் கொண்டார் என்றார் rs bharathi. 2014ஆம் ஆண்டு திமுக அமைப்பு செயலாளர்களில் ஒருவராக இருந்த பே.வி. கல்யாண சுந்தரம் அக்கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு திமுகவின் அமைப்பு செயலாளரானார் rs bharathi. திமுக தொடுத்த பல முக்கிய வழக்குகளை கையாண்டவர் rs bharathi. குறிப்பாக ஜெயலலிதாவிற்கு எதிரான டான்சி வழக்கு. இந்த வழக்கால் ஜெயலலிதா முதல்வராக தொடர முடியாமல் ஓ பன்னீர்செல்வம் முதல்வரானது தனி கதை. 2016ஆம் ஆண்டு மாநிலங்களவை உறுப்பினராகும் வாய்ப்பை கொடுத்தது திமுக. RS பாரதியின் பதவிக்காலம் முடிந்த நிலையில் அவருக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படவில்லை. இந்நிலையில் கடந்த ஆண்டு ஒரு நிகழ்ச்சியில் பேசிய rs bharathi, ஒரே கொடி ஒரே கட்சி என இருந்ததால் பதவி கிடைக்கவில்லை. உழைத்தவர்களுக்கு சீட் கிடைக்காமல் உழைக்காதவர்கள் பதவியில் வந்து உட்கார்ந்திருக்கிறார்கள். இதையெல்லாம் ஜீரணித்தே ஆக வேண்டும் என்று rs bharathi பேசியது திமுகவில் சலசலப்பை ஏற்படுத்த, ஒரே கொடி ஒரே கட்சி என பொறுமையாக இருந்தால்தான் வாய்ப்பு கிடைக்கும் என்றுதான் பேசினேன் என்று விளக்கம் கொடுத்தார் rs bharathi. rs bharathi உட்கட்சி விவகாரம் பற்றி பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியது போல சில நேரம் அவர் கட்சிக்காக முன்வைக்கும் கருத்துக்களும் சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருக்கின்றன. கடந்த 2020ஆம் ஆண்டு ஒரு பொது நிகழ்ச்சியில் பேசிய rs bharathi, மாநில உயர்நீதிமன்றத்தில் பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு நீதிபதி கூட கிடையாது. ஆனால் தமிழகத்தில் கலைஞர் கருணாநிதி ஆட்சிக்கு வந்த பிறகு வரதராஜனை உட்கார வைத்தார். அதன் பின்னர் தான் ஆதி திராவிட இனத்தை சேர்ந்த 7-8 பேர் நீதிபதிகளாக இருந்தார்கள் என்றால் அது திராவிட இயக்கம் போட்ட பிச்சை என்று rs bharathi பேச திமுக ஆதரவாளர்களும் இதற்கு கண்டனம் தெரிவித்தனர். இந்த நிலையில் தன்னுடைய பேச்சுக்காக வருத்தம் தெரிவித்தார் rs bharathi. Prashant Kishor Kejriwal மற்றும் மோடிக்கும் தேர்தல் வியூகம் அமைத்துக் கொடுத்திருக்கிறார். ஆனால் அவர் தமிழ்நாட்டிற்கு திமுகவுக்காக வந்ததும் டிவிக்காரர்கள் அதை பற்றியே பேசுகிறார்கள். இவர்களை மாதிரி உலகத்திலேயே அயோக்கியர்கள் யாரும் கிடையாது. பம்பாயில் இருக்கிற ரெட் லைட் ஏரியா மாதிரி கம்பெனியை நடத்துகிறார்கள். காசு வருகிறது என்ற காரணத்திற்காக எதை வேண்டுமானாலும் தலைப்பாக்குகிறார்கள் என்று rs bharathi பேச பத்திரிகையாளர்கள் தரப்பில் கடும் கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. இதற்கு வருத்தம் தெரிவித்து விளக்கம் கொடுத்தார் rs bharathi. இதேபோல கடந்த ஆண்டு நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய rs bharathi, பெருந்தலைவர் நேருவாலேயே இந்த கட்சியை தொட்டு பார்க்க முடியல. நேரு பெற்ற மகளை காப்பாற்றியதும் திமுக தான். நேரு குடும்பத்தை காப்பாற்றிக் கொண்டிருப்பதும் திமுக தான். காமராஜர் திமுகவினரின் கட்டை விரலை வெட்டுவேன் என்றார். ஆனால் அவருக்கு கல்லறை கட்டியதே நாம் தான். எந்த காங்கிரஸ்காரர்களும் அதை செய்யவில்லை. இன்று வரை காமராஜருக்காக நாம் கட்டிய கல்லறையில் தான் அனைவரும் பூஜித்துக் கொண்டிருக்கிறார்கள். மன்னிக்க வேண்டும், நான் வரலாற்றை தான் சொல்கிறேன், யாரையும் புண்படுத்தும் நோக்கத்தில் அல்ல என்று rs bharathi பேச, காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணியில் இருக்கும் போதே இப்படி பேசலாமா? பெருந்தலைவர் என்றும் வெட்டுவேன் என்று அரசியல் பேசியவர் கிடையாது என்று காங்கிரசார் RS பாரதிக்கு கண்டனம் தெரிவிக்க, காமராசரை பற்றி நான் பேசியதை வெட்டியும் ஒட்டியும் பாஜக சார்ந்த சமூக வலைதளங்கள் வெளியிட்டிருக்கின்றன. இருப்பினும் என்னுடைய பேச்சால் யாருடைய மனமாவது புண்பட்டு இருந்தால் அதற்கு என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார் rs bharathi. ஆடு மேய்க்கிற அண்ணாமலை IPS ஆனது அண்ணா போட்ட பிச்சை, பெரியார் போட்ட பிச்சை என்பதை நான் இன்னும் ஒரு முறை அழுத்தம் திருத்தமாக தெரிவித்துக் கொள்கிறேன் என்று rs bharathi பேசிய நிலையில் தமிழ்நாடு பாஜகவினர் அவருக்கு கடும் கண்டனம் தெரிவித்தனர். அதே போல திமுகவின் தேர்தல் அறிக்கையை TR பாலுதான் தயார் செய்தார். தேர்தல் அறிக்கையில் சொன்னதை நிறைவேற்றாமல் ஏதாவது விட்டு போயிருந்தால் அதை அவரிடம்தான் போய் கேட்க வேண்டும். அதை விட்டுவிட்டு தெரியாமல் சில பேர் ஸ்டாலினிடம் கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள். கேட்க வேண்டிய ஆள் TR பாலுதான் என்று rs bharathi பேசியதை கேட்டு அறிவாலயமே ரசித்திருக்குமா என்ற கேள்விகள் எழுந்தன. மேடைகளில் பேசும்போது சர்ச்சையாக பேசிவிட்டு பிறகு அதற்கு விளக்கம் கொடுப்பதை வாடிக்கையாக வைத்திருக்கிறார் rs bharathi என்ற விமர்சனங்களும் உண்டு. சமீபத்தில் ஆளுநர் ரவியை விமர்சனம் செய்து பேசிய rs bharathi, நாகாலாந்தில் ஆளுநர் rn ரவிக்கு ஏற்பட்ட நிலை என்ன தெரியுமா? ஊரை விட்டு விரட்டி அடித்தனர். தப்பா நினைச்சுக்க கூடாது, ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். நாகாலாந்து மக்கள் நாய்க்கறி உண்பார்கள். நாய்க்கறி தின்றவனுக்கே சொரணை இருந்து அங்கு ஆளுநராக இருந்த RN ரவியை ஓட ஓட விரட்டி விட்டார்கள் என்றால் உப்பு போட்டு தின்னும் தமிழர்களாகிய நாம் என்ன செய்வோம் என்று rs bharathi ஆவேசமாக பேச அதை கெட்டியாக பிடித்துக் கொண்டிருக்கிறது பாஜக. RS பாரதிக்கு ட்விட்டரில் பதில் கொடுத்துள்ள ஆளுநர் ரவி, நாகாலாந்து மக்கள் துணிச்சல், நேர்மை, கண்ணியம் மிக்கவர்கள். அவர்களை திமுகவின் திரு rs bharathi நாய்க்கறி உண்பவர்கள் என பகிரங்கமாக இழிவுபடுத்துவது கேவலமானது, ஏற்க முடியாது. மொத்த இந்தியாவே பெருமைப்படும் சமூகத்தை காயப்படுத்தக்கூடாது என திரு பாரதியை வலியுறுத்துகிறேன் என்று பதில் கொடுத்திருக்கிறார் rn Ravi. RS பாரதியின் பேச்சு குறித்து கருத்து தெரிவித்த அண்ணாமலை, தமிழக காவல்துறை அவர் மீது நடவடிக்கை எடுக்காவிட்டாலும் நாகாலாந்தில் யாராவது ஒருவர் முன்வந்து காவல் நிலையத்தில் புகார் தந்தால் போதும், அவர் மீது வழக்கு பதிவு செய்து ஜாமீனில் வெளியே வர முடியாத அளவிற்கு கைது செய்து நாகாலாந்திற்கு அழைத்து சென்று விடுவார்கள் என்று செய்தியாளர் சந்திப்பில் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார் அண்ணாமலை. பெயரில் பாரத் என வைத்துக் கொண்டு இந்த பாரதமே பெருமைப்படும் ஒரு சமூகத்தை அவமதித்திருக்கிறீர்கள். எங்களுடைய உணர்வுகளை காயப்படுத்தக்கூடாது. ஒட்டுமொத்த வடகிழக்கு மாநில மக்களும் ஒருங்கிணைந்து நமது பண்பாடு, வாழ்வுரிமை குறித்து அவர்களுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்று கண்டனம் தெரிவித்திருக்கிறார் நாகாலாந்து கல்வித்துறை அமைச்சர் தெம்ஜன் இம்னா. திமுக அமைச்சர்கள் மேடைகளில் பேசும்போது கவனமாக பேச வேண்டும், சர்ச்சை கருத்துக்களை பேச வேண்டாம் என்று அவ்வப்போது முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவுறுத்தி வரும் நிலையில் RS பாரதியின் இந்த கருத்து தேவையற்றது. அதுவும் தேர்தல் நேரத்தில் இதுபோன்ற பேச்சுக்களை தவிர்க்க வேண்டும் என்ற கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. அதே சமயம் முதலமைச்சர் ஸ்டாலின் RS பாரதியை தொலைபேசி மூலம் கண்டித்ததாகவும் ஒரு சில ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் இதுகுறித்து விளக்கம் தந்துள்ள rs bharathi, Nagaland மக்கள் நாய்க்கறி சாப்பிடக்கூடாது என்று ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார் அங்கு ஆளுநராக இருந்த rn ravi. அந்த சட்டத்தை கொண்டு வந்ததால் தான் அங்கு இருக்கக்கூடிய நாகாலாந்து மக்கள் எல்லாம் கிளர்ந்து எழுந்தார்கள். இதுதான் ஆளுநர் ரவியை நாகாலாந்தில் இருந்து விரட்டுவதற்கு ஒரு காரணமாகவும் இருந்தது. நாகாலாந்து மக்கள் நாய்க்கறி சாப்பிடுவது என்பது அவர்களின் கலாச்சாரத்துடன் பின்னி பிணைந்த ஒன்று. ஆகவே அதற்கு தடை விதிக்க முடியாது என்று ரவி ஆட்சி காலத்தில் போடப்பட்ட சட்டத்தை ரத்து செய்து கவுஹாத்தி உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். உண்மை நிலவரம் இப்படி இருக்க அவர்களுக்காக ஆளுநர் ரவி கண்ணீர் வடிப்பது போல நீலி வேஷம் போடுகிறார். இதை நாகாலாந்து மக்கள் நம்ப மாட்டார்கள், யாருமே நம்ப மாட்டார்கள். ஆளுநர் என்னுடைய பேச்சை முழுமையாக கேட்க வேண்டும் என்று விளக்கம் கொடுத்திருக்கிறார் rs bharathi.